மலத்துல நிறைய நிறமாற்றங்கள் ஏற்படும். ஃபர்ஸ்ட் மலத்தினுடைய தன்மை என்ன, உண்மையான நிறம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அது காப்பியோடு கொஞ்சம் மஞ்சள் நிறம் கலந்து வர்றதுதான் மலத்திற்கான இயல்பான நிறம். ஆனா அதுல கொஞ்சம் சிவந்த நிறம் கலந்து வருதுன்னா எய்தர் பைல்ஸ் அல்லது மூலம் சொல்லுவாங்க, அல்லது ஹெமராய்ட்ஸ், இந்த சிக்கல் இருக்கலாம். அல்லது செரிமான மண்டலத்துல ஏதாவது ப்ளீடிங் இருக்கு அப்படின்னாலும் அந்த மாதிரி வரும். கருப்பு நிறத்துல வருது அப்படின்னா அயன் சப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது எடுத்துட்டு இருந்தாலும் அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா அந்த கோலான், அதாவது பெருங்குடல் பகுதியில ஏதாவது சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு, ப்ளீடிங் இருக்குனாலும் கருப்பு நிறத்துல மலம் வரும். வெள்ளை நிறம் கலந்து வருது அப்படின்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. காமாலையில ஒரு வகையில அந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுவே பச்சை நிறம் கலந்து போகுதுன்னா செரிமானம் முழுமையாக நடைபெறல அல்லது செரிப்பதற்கான வாய்ப்புகள் அங்க இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப வேகமா நம்முடைய உணவு ப்ராசஸ் அல்லது செரிமானம் ப்ராசஸ் நடக்கும்போது பச்சை நிறத்துல மலம் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது பைல்னு ஒரு விஷயம் இருக்கு, பித்த நீர் சுரக்கும், அது முழுமையான செயல்பாடுகளை காட்ட முடியாத போதும் பச்சை நிறத்தில் மலம் கழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.